அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் செம்ம டெம்டிங்காக இருக்கிற இந்த முருகலான beeffry எப்படி பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம வந்து இப்போது பக்ரீத்துக்காக பீஃபு மட்டன் நம்மளுக்கு கிடச்சிருக்கோம் இல்லையா, அதை வச்சு நம்ம செய்யலாம். அதுக்கு நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பெரிய சைஸ் வந்து நம்மளுக்கு கறி வேணும். அப்போ தான் நம்ம வந்து இதை கட் பண்ண முடியும். நம்ம வந்து குக்கரில் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பீஃபை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது குக்கர் விசில் வச்சு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பீஃபுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ விசில் வைக்கணுமோ நீங்கள் வச்சு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு கட்டிங் போர்டில் வச்சுட்டு இதை ஸ்லைஸாக கட் பண்ண போகிறோம். நீங்கள் ஆறிட்ட பிறகு கட் பண்ணுங்கள், ரொம்ப சூடாக இருக்குது. நல்லா ஸ்லைஸாக நம்ம எல்லாமே தின்னாக கட் பண்ணிவிட்டு நம்ம பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு நீள நீளமாக கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து இந்த கறியில் வந்து நீள நீளமாக நம்ம தின்னாவே நம்ம எல்லா கறியையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் எல்லாமே சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் பெப்பர் பவுடர், கொஞ்சம் சீரகத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சில்லி ஃப்ளெக்ஸ், 2 ஸ்பூனு அரிசி மாவு எல்லாமே போட்டு நம்ம தண்ணி தெளித்து நல்லா நம்ம மசாலா வந்து எல்லா இடமும் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்துட்டோம். ஒரு பேனில் நம்ம ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இந்த பீஃப் ஸ்லைஸை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா ப்ரௌனாக நம்ம முருகலாக ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குல்ல? நீங்கள் பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சுல்ல, சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கார்னிஷ்காக கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் நான் ஃப்ரை பண்ணி நான் போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் ஆனியனும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.